Madurai Chokkikulam பிரான்ச்லேருந்து இன்றைக்கி ப்ரெஸ் மீட் வந்திருக்கிறீங்க. ஸோ எல்லாரையும் நான் ஃபஸ்ட் welcome பண்ணிக்கிறேன். So first of all I would like to thank all the students and faculty members for the successful meeting. Because இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய இந்த சக்ஸஸ் ப்ரெஸ் மீட் பார்த்தீங்க அப்படின்னா ஜேஇ மெயின் எக்ஸாமுடைய செகண்ட் ஃபேஸ் அதோட ரிசல்ட்டுக்கான ப்ரெஸ் மீட் தான் இது. ஸோ ஸ்டூடெண்ட்டை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் டாப் 6 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அபோவ் 90% மேலே எடுத்திருக்கிறாங்க, 99% மேலே எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவுட் ஆஃப் 175 ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட வந்து 195 ஸ்டூடெண்ட்ஸில் 75 ஸ்டூடெண்ட்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்லேருந்து. ஸோ இந்த 75 ஸ்டூடெண்ட்ஸ்க்குரிய preparations next 1 month hard level இருக்கும். ஸோ அவங்க ஜேஇ அட்வான்ஸ் ஐஐடி பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்லேருந்து நீட், ஜேஇ அண்ட் ஃபவுண்டேஷன்ஸ் இந்த 3 கோச்சிங்க்கான கிளாஸஸ் இங்கே கொடுக்குறோம் சார். மதுரையில் ஒன் மோர் பிரான்ச் பார்த்தீங்கன்னா காளவாசலில் இருக்குது. அங்கே மெடிக்கல் அண்ட் ஃபவுண்டேஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லுங்க.
ஓகே சார், இன்றைக்கி நம்ம ஃபெலிசிட்டேஷன் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் 99% மேலே டோட்டல் 6 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ லைக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து from JEE department faculty members plus எங்களுடைய respected AD sir Mister Manoj sir and then எங்களுடைய Vijay Krishna sir academic head for engineering. So அவங்க கையால் ஃபெலிசிட்டேட் பண்ணோம் டோட்டல் டாப் 6 ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ என்னோட name Sabari from Madurai bypass road branch sir. நான் மதுரை பைபாஸ் பிரான்ச்சோட மேனேஜர். ஜர்னி இருக்குது. ஃப்ரம் 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய பேக்ரவுண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா 9th, 10th, 11th, 12th 4 year அவங்க சார் யா ஸோ 4 இயர்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்காங்க. அவங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் லெவலுக்காக பேரண்ட்டும் சரி டீச்சர்ஸும் சரி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So again I thank you all the parents first of all. And then teachers பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சைட்லேருந்து எஃபோர்ட் கொடுத்துருக்காங்க ஃபார் ஜேஇ அட்வான்ஸ் லெவல் ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு நெக்ஸ்ட் 1 மந்த் இருக்கும் சார். அது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.